வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை முன்னெச்சரிக்கையும். அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 மார்ச் 9 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை அறிக்கை. முதலில் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. காற்று சுழற்சி இலங்கைக்கு தெற்கு புறம், இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக, தெற்கு புறமாக மேற்கு நோக்கி நகர இருக்கிற காரணத்தினாலே காற்றை தமிழ்நாட்டின் கரையோரம், குறிப்பாக டெல்டா கரையோரம் மற்றும் பாக் ஜலசந்தி மற்றும் மன்னார் வளைகுடா குமரி கடற்பகுதிகளில் காற்றின் வேகத்தை அதிகரிக்க காற்று குவிதல் ஏற்படுத்த போகிறது. தமிழ்நாட்டின் தென்கடலோரம் கண்டிப்பாக ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்ட கடலோர பகுதிகளில் வரக்கூடிய 10, 11 2 நாளும் அச்சுறுத்தும் காற்று உறுதியாக இருக்கிறது. 2 நாட்களுக்கு குமரி கடல், மன்னார் வளைகுடா, இலங்கை இந்தியா இடைப்பட்ட பாக் ஜலசந்தி பகுதிக்குள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம். தமிழ்நாட்டின் வடகடலோரத்தில் கூட வடகிழக்கு பருவமழை காலத்தில் வீசக்கூடிய காற்று போல் வடகிழக்கு கிழக்கிலிருந்து வலுவான கிழக்கு காற்று தமிழ்நாட்டின் தரையேறும். தரையில் கூட மதியத்திற்கு மேல் மாலை நேரத்தில் 2 நாட்களுக்கு மதிய மாலை நேரத்தில் வலுவான கிழக்கு காற்று இருக்கும். இதுவே அச்சுறுத்தும். இந்த அச்சுறுத்தலை பார்த்து கடலுக்குள் இன்னும் கூடுதல் காற்று இருக்கும் என்பதை நீங்கள் திட்டம் வகுத்து கடலுக்குள் இறங்காமல் இருத்தல் நலமாக கருதுகிறேன். இந்திய வானிலை ஆய்வு நிறுவனமும் 10ஆம் தேதியும் 11ஆம் தேதியும் 12ஆம் தேதி இருக்க வாய்ப்பில்லை. என்ன காற்று அப்பொழுது லட்சத்தீவுக்கும் மாலத்தீவுக்கும் இடைப்பட்ட பகுதிக்கு போயிடும் காற்று சுழற்சி. ஆனால் 10ஆம் தேதி 11ஆம் தேதி 2 நாளும் காற்று குவிதலை தமிழ்நாட்டின் கரையை ஒட்டிய கடற்பகுதிகளில், பாக் ஜலசந்தி இலங்கை மற்றும் இந்தியா இடைப்பட்ட நீரிடைப்பு பகுதிகளிலையும், அதே போல இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதி, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா பகுதி, குமரி கடற்பகுதிகளில் கண்டிப்பாக கடலுக்குள் இறங்குதல் என்பது மிக சவாலான காரியமாகும். எடை குறைந்த படகு கண்டிப்பாக இன்றைக்கு இரவிலிருந்தே பிரச்சனை இருக்கு. விசைப்படகு நாளை 2 நாள், அதாவது 10ஆம் தேதி 11ஆம் தேதி 2 நாளும் இறங்க வேண்டாம். அதே போல தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட சரக்கு போக்குவரத்திற்கு மன்னார் வளைகுடாவிலேயும் குமரி கடலையும் அச்சுறுத்தல் காற்று இருக்கும். குமரி முனையிலிருந்து அருகிலேயே வலுவான காற்று இருக்கும். அதே போல தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்ட கடலோர பகுதிகளில், ராமநாதபுரம் கடலோரில் இருக்கும் காற்று. இந்த காற்று சரக்கு போக்குவரத்து நடத்தக்கூடிய தோணி வெசலை கூட அச்சுறுத்தல் ஏற்படுத்தும், பாதிப்பை ஏற்படுத்தும். 60 கிலோமீட்டர் வேகம் கொண்ட, 65 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று கூட இந்த இடத்தில் இருக்கலாம் மன்னார் வளைகுடா, குமரி கடற்பகுதிகளில். ஆனால் அரபிக்கடலில் எந்தவித காற்று அச்சுறுத்தலும் இல்லை, அரபிக்கடலில் எந்த பிரச்சனையும் இல்லை. குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த கிழக்கு கரையோரம், இலங்கை சுற்றுவட்டார பகுதியில் மட்டுமே இந்த காற்று என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக 12ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரை எந்தவித காற்று அச்சுறுத்தலும் இருக்காது. 16ஆம் தேதியிலிருந்து அடுத்த காற்று சுழற்சி வந்து சற்று அச்சுறுத்தலை கொடுக்கலாம். ஆகினால 10, 11 அச்சுறுத்தல் இருக்கும் என்பதனால மீன்பிடிக்க இறங்காமலும் 12இலிருந்து மீன்பிடிக்க போகலாம். மீண்டும் காற்று சுழற்சி 17/1 வரை இருக்கிறது. அது ஒரு சில நாட்கள் இருந்து அவ்வப்பொழுது காற்று அச்சுறுத்தலை, குறிப்பாக எடை குறைந்த படகுகளுக்கு தொடர்ந்து காற்று அச்சுறுத்தலை கொடுத்து கொண்டு மாத இறுதி வாரத்தில் இருந்து கொண்டிருக்கும் என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் கடந்த மழைப்பொழிவே பாதிப்பிலிருந்து மீளாத நிலையில அடுத்த மழைப்பொழிவும் வந்துவிட்டது. இது நம்ம நீண்டகால அறிக்கையில சொல்லிட்டு தான் இருக்கோம். 2 2 2ங்கிற எண்கள் கொண்ட நாட்கள் 2, 12, 22 ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஏற்கனவே அது முன்னாடி பின்னாடி இருந்தாலும் 28, 1, 2 மழைப்பொழிவு கொடுத்து விலகியது. அடுத்தது வர இருக்கிறது 11, 12 தேதி மழைப்பொழிவு. இது இலங்கைக்கு 10ஆம் தேதியே தொடக்கினோம். இலங்கையை பொறுத்த வரைக்கும் 10ஆம் தேதி இலங்கையின் காலை நேரத்தில் இலங்கையின் கிழக்கு கரையில் தொடங்கக்கூடிய மழை 10ஆம் தேதி திங்கட்கிழமை காலை இலங்கையோட தென்கிழக்கு கரையோரமாக தொடங்கும் மழை 10ஆம் தேதி மதியம் மத்திய மாகாணங்கள் வரை நல்ல மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கினோம். மாலையில வடக்கு கிழக்கு மாகாணங்கள், தலைமன்னார், புத்தளம் வரைக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கினோம் 10ஆம் தேதி மாலை முன்னிரவிலே. 10ஆம் தேதி நள்ளிரவிலிருந்து 11ஆம் தேதி 12ஆம் தேதி வரைக்கும் கனமழை காத்திருக்கிறது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் 10, 11, 12 முற்பகல் வரைக்கும், அதாவது 2.5 நாள், 3 நாளில் 2.5 நாள், 10, 11, 12 முற்பகல் வரைக்கும், 12ஆம் தேதி 3 நாள், 3 நாள் கனமழை காத்திருக்கிறது இலங்கைக்கு. இதில் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் உட்பட புத்தளம், தலைமன்னார் உட்பட கொழும்பு, காலி உட்பட மழைப்பொழிவை கொடுக்கும். மலைப்பகுதிகளுக்கும் கனமழை பொழிவை கொடுக்கும். நீர்பிடிப்பு பகுதிகள், அணைகளுக்கு நீர்வரத்தை கொடுக்கக்கூடிய மலைப்பகுதிகளையும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து அணைகளையும் மீண்டும் நிரப்பும். அறுவடை தானியங்களுக்கு அச்சுறுத்தலை கொடுக்கும். ஏற்கனவே அறுவடையை பாதித்திருந்த நிலையில் அடுத்தடுத்த மழைப்பொழிவுகள் முழுமையாக அறுவடை செய்ய முடியாத நிலை தள்ளப்பட்டிருக்கிற நிலையில் மீண்டும் மழைப்பொழிவு வந்திருக்கிறது. இதை கவனத்தில் கொண்டு நாளை மதியத்திற்குள், நாளை காலை இலங்கையில் மழை தொடங்கினோம். மத்திய மாகாணங்கள், வடகிழக்கு மாகாணங்களுக்கெல்லாம் நாளை மாலை இரவிலே கண்டிப்பாக மழை உண்டு. ஆகவே இன்றைக்குள் அறுவடை செய்ய பாருங்கள். இலங்கைக்கு வாய்ப்பு நாளை மதியத்தில் கண்டிப்பாக மழைப்பொழிவு தொடங்கிவிடும் என்பதனால மத்திய மாகாணங்களுக்கு, அதனால் வடக்கு மற்றும் மேற்கு மாகாணங்களில் நாளை மதியம் வரை அறுவடை செய்யலாம். மாலை மதியத்திற்கு பிறகு கண்டிப்பாக மழை உண்டு. 3 நாட்களுக்கு இந்த சுற்றின் மழைப்பொழிவு இருக்கிறது. அடுத்தபடியாக 13, 14, 15 தேதிகளில் இடைவெளி கொடுத்துவிடும். அந்த நாட்களில் முதிரும் நெல் தானியங்களை அறுவடை செய்யலாம், பிற தானியங்களை செய்யலாம், எல்லா பணியும் அந்த நேரத்தில் செய்யலாம். அடுத்த மழை காத்திருக்கிறது வரக்கூடிய 16ஆம் தேதியிலிருந்து இலங்கைக்கு. 16இலிருந்து மாத இறுதி வரைக்கும் இலங்கைக்கு மழை இருந்து கொண்டு தான் இருக்கும். இதில் 17, 10, 16, 17, 18 கொஞ்சம் கனமழை இருக்கு. மீண்டும் தீவிரம் குறைந்து குழப்ப வானிலை, தூறல் சாரல், மேகமூட்ட வானிலை எல்லாமே கொடுத்து கொண்டே, நனைக்கும் மழை, தூறல் மழையெல்லாம் அவ்வப்பொழுது வந்து கொடுத்து கொண்டு வானிலை ஒரு மந்த நிலையில் இருக்கும். காற்று சுழற்சி கடலில் இருந்துகிட்டே இருக்கும். அந்த காற்று சுழற்சியானது மாத இறுதி வரை அடுத்தடுத்த காற்று சுழற்சியை இணைத்து கொண்டு அப்படியே தீவிரமாக இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் ஒரே பரவலாக ஒரே மாதிரியான மழை இருக்காது. குழப்ப வானிலை, தூறல் சாரல் வானிலை என்று சொல்லலாம். ஆனால் ஒரு நிகழ்வு 22ஆம் தேதிக்கு மேல் கொஞ்சம் வலுவான நிகழ்வாக வந்து மழை தரலாம். 17, 18 கொஞ்சம் கனமழை காத்திருக்கிறது. 17, 18, 19 கனமழை காத்திருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு வானிலை அறிக்கையுடன் இணைந்திருந்து கோடை மழை இப்படி இடையிடையே வரும், வெயிலும் இருக்கும். வடகிழக்கு தென்மேற்கு பருவமழையும் சராசரிக்கு கூடுதலாக இருக்கிறது. மழைநீரை சேகரித்து திட்டமிட்ட வேளாண்மை செய்திட வேண்டும். நீங்கள் நினைக்கும் பொழுது மழை பொழியாது. சேமித்து விவசாயம் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வானிலை மாறுதல் அறிந்து திட்டமிட்ட பணி செய்திடுங்கள். நம்முடைய வானிலை அறிக்கை பிற மக்களுக்கும் எடுத்துச் செல்லுங்கள். அவர்களும் பார்த்து பயன்பெற வழிவகை செய்திடுங்கள். இணைந்தே இருங்கள். நன்றி.